நம்ம வெளியே கிளம்ப போகலான்னு பார்க்கும்போது தான் அந்த மழை ஒன்று பேஞ்சிச்சு.
எல்லாம் விதி.
வெளியே கிளம்பலான்னு போனேன், பார்த்தா நம்ம இவ்வளோ நேரம் வெயிலுக்கு உச்சி மண்டை காஞ்சி நின்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாரு, ஃபுல்லாக மழை பெய்யுதுங்க. இப்போ தாங்க வெளியே போகலான்னு பார்த்தேன். எங்கள் ஆயா வேற வெத்தலை கேட்டுச்சுங்க, வெத்தலை வாங்கித்தாங்க, வெத்தலை வாங்கி தரலான்னு வண்டி எடுத்தா மழை பெஞ்சிச்சு. மழை நின்று போவோம். Welcome to Sunday Jollyya Gymkhana channel. வாங்க வீடியோக்குள்ள போவோம். மழை விட்டுச்சு நினைக்கிறேன், வாங்க வெளியே போய் பார்ப்போம். மழை விட்டுச்சு காய், வாங்க பாட்டிக்கு போயிட்டு வெத்தலை வாங்கி கொடுத்துட்டு வரோம். போகும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா என்கிட்ட மொபைல் ஓட்டுற இல்லை. மழை ஆனால் எவ்வளோ நேரம் பெய்யுது பார்த்தீங்களா, டென்ஷன் ஆகுது. இல்லை, காலையில் வெயில் அடிக்குது, சாயந்தரம்னா மழை பெய்யுது,
கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
ஒன்றுமே புரியல. கிளைமேட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காய்ஸ். வெத்தலை கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய். ஆயா வெத்தலை வாங்கிறதுக்கு கிளம்பியாச்சு காய்ஸ். நம்ம தனியாக போகிறதில்ல, கூட இந்த குட்டி வண்டி எடுத்துன்னு போக போகிறேன். எப்பவுமே தனியாக போக மாட்டேன் கடைக்கு, எப்பவுமே கூட ஜோடி தான் எப்பவுமே நம்மளுக்கு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
தூங்கின்னு எழுப்பி விட்டு வாடா வாடான்னு சாவடிக்கிற வச்சுருந்தா பார்த்தா பாட்டிக்கு வெத்தலை வாங்கணும் பக்கோடா வாங்கணும்னு சொல்லி எழுப்பி விட்டு கூப்பிட்டு வந்தாரு.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பார்த்தீர்களா?
சரி போகலாமா?
அப்பா
பார்த்தீங்களா பஸ் ஸ்டாண்ட் பக்கம் உள்ளே வர முடியல. ஆஹா வாப்பா சித்தப்பா,
இதான்ப்பா டேவிட்.
நான் தனியாக வந்திருந்தா நான் மட்டும் செத்துருக்கணும். டென்ஷனாக அவன் தனியாக வந்திருந்தா. நீ வந்திருந்தியா இப்போ கூட கொஞ்சம் ஜாலி, துணைக்கு ஒரு பொண்ணு மாதிரி நீ
எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது?
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரியும் இருக்குங்க.
ஆ
ஜோடியாக வந்தோமா வாங்கின்னு போனோமா. தனியாக வந்திருந்தா உண்மையாக வெறுப்புடா, சிக்கமாக வந்திருக்கும், டென்ஷன் ஆகிட்டு இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன டேட்ரா?
இன்னைக்கு 13.
இன்னைக்கு 13 டேட்டு. மேபி இந்த வீடியோவை 14 பார்க்கலாம், இல்லைன்னா 15 கூட பார்க்கலாம். எங்கள் நேரமே இல்லை, நம்ம பஸ் ஸ்டாண்ட் உள்ள போகலாம். பார்த்தீங்களா காய்ஸ், ஒரே தண்ணி தண்ணி சேறு சதமாக அப்படியே ஒரே மாதிரி கச கச கசன்னு இருக்குது. ஜாலியாக விளாக் எடுத்துன்னு போனோமா, ஜாலியாக பேசிட்டு போனோமா. இங்கெல்லாம் பாரு. ஐயோ ஆண்டி வர விடுங்க. ஏய் இந்த கைதி எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சுடா.
கைது ரெண்டு வருதுங்க
கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வாங்க வாங்க,
பாருங்க கைதை.
கைதியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான்டா பார்க்குறேன். ஏய் நம்ம காமெடி வீடியோ போட்டுன்னு நார்மல் விளாக் எடுக்கலான்னு பார்த்தா பைக் விளாகர் ஆகிட்டோம். நம்ம ஆல் விளாகர்ஸ்ரா, ஆல் விளாகர்ஸா ஆல் டைம் விளாகர்ஸ்.
எல்லாத்தையும் எடுப்போம் நம்ம.
எல்லாம்
எங்கே போனாலும் பைக்லேயும் எடுப்போம், கார்லேயும் எடுப்போம், நடந்துட்டும் எடுப்போம், படுத்துட்டு எடுப்போம், தூங்கிட்டு எடுப்போம், பறந்துட்டு எடுப்போம், எல்லாத்துலேயும் எடுப்போம்.
எல்லாத்துலேயும் எடுப்போம். ஆனால் வீடியோ நீங்கள் தான் எடிட்.
வேற மழைக்கு அழகாக ஒரு டீ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சாப்பிடலாம். தூக்கம் எனக்கு தெரியும். அப்போ தான் ஆள் பாருங்க யோகி பாபு.
வெத்தலை வாங்குறதுக்கு எவ்வளோ தூரம் வரதா இது பற்றியா? இதே எங்கள் பாட்டியெல்லாம் நடக்க முடிச்சுன்னா எங்கள் பாட்டியை வாங்கிட்டு வாங்க. நம்மளால வந்து உங்கள் பாட்டிக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பாட்டிக்கு வெத்தலை வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் போய் வெத்தலை வாங்கி கொடுக்குறீங்கன்னா திட்டு வாங்கி திட்டு வாங்கி எதனா ஒரு வேலையில் இருக்கும்போது அர்ஜென்ட் வேலையில் வந்து பாட்டிக்கு வெத்தலை வாங்க கொடுக்குறேன்னு வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாய் உலருது, என்ன பேசுன்னு தெரியாமல். போலீஸ் வேறு கேஸ் போட்டுக்கிறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இந்த பக்கம் தான் நம்ம ஆப்போசிட் ரோட்லேயே போவோம்.
நம்ம இந்த சைடு ரோட்டுக்கே வரக்கூடாது நம்ம.
ஆனால் இந்த சைடு தான் வரும் நம்ம. ஏன்னா இந்த சைடு தான் கடை இருக்குது. ஆனால் இந்த பக்கம் வழி இருக்குதுடா, மறந்துடும் பார்த்தியா. சரி சீக்கிரம் போய் வெத்தலை வாங்கிடா.
இதாங்க வெத்தலையோட ஸ்பாட்டு.
வெத்தலை வாங்குற ஸ்பாட்டு தான். உங்கள் லட்சுமி தேட்டர் பக்கத்தில் வெத்தலை கடை இருக்குது. இங்கே வந்து உங்கள் பாட்டிக்கு வெத்தலை வாங்கிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். 100 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்குடா வெள்ளை வெத்தலை,
வெள்ளை வெத்தலை.
ஒயிட் வெத்தலை வாங்குறது எவ்வளோ நேரம் ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஒரு அடியாக வாங்கின்னு வந்துட்டோம். போலாம் வாடா. இண்டிகேட்டர் போட்டாலும் சில பேர் பார்க்க மாட்டாங்கடா, தெரியல அப்படியே வந்து இடிச்சிடறாங்க. அதை பத்தியா? ஸ்கூட்டியை நம்பாதீங்க காய்ஸ், ஸ்கூட்டி தான் ஆபத்தானது.
ஸ்கூட்டி ஓட்ட.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ள போனோம். இப்போ பஸ் ஸ்டாண்ட் இந்த சைடு வரோம்.
அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா, அந்த மாதிரி இல்லையா இருக்கு.
நான் பஸ் ஸ்டாண்டு உள்ள ஃபர்ஸ்ட் போகும்போதே தெரிஞ்சு பஸ் ஸ்டாண்டு உள்ள போக முடியல, நிறைய பஸ் வருதுன்னு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணாமல் போயிட்டு இருக்குப்பா. உங்களுக்கு இடம் பார்த்தா தெரியும் கரெக்டாக. ஆர்னி மக்களுக்கு யாரா அவன் ஆறுனா சின்னேகரான்.
அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
ஆர்னி மக்களுக்கு தெரியும் இந்த இடம், எந்த இடத்துக்கு போனால் எந்த இடம். மற்றபடி பார்க்குறவங்க மித்த வேற வேற ஊர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு. சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
இங்கே பார்த்தீங்களா மழை டைமில் அருமையாக வந்து எப்படி கடை போட்டிருக்காங்க. வாழைப்பழம் கடை, தேங்காய் கடை, விளக்கு கடை. கார்த்திகை தீபம் வேறு வருதுல்ல. எங்கள் ஊரில் வந்து கார்த்திகை தீபம் தான். எங்கள் ஊரில் தாங்க வெயிட்டு. திருவண்ணாமலைங்க, திருவண்ணாமலை மாவட்டம். எங்கள் ஊர்லலாம் வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவ் விட்டுருவாங்க.
வாங்கியிருக்கேன்.
பெரிய விஷயம் ஐயா.
ஒரு ஊரில் ஒரு ஒரு திருவிழா இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருவிழா தான் வெயிட்டு. அவ்வளோதான், தெருவில் வந்தாச்சு கைஸ். பாட்டிக்கு வெத்தலை கொடுக்கும்போது நான் கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலி வெத்தலை வாங்கியாச்சு. போதுமா? சந்தோஷமா? போய் வா. வெத்தலை வாங்கி கொடுத்தவனே போய் வான்றாங்க பார்த்தீங்களா?
நான் பசி பட்டி விட இருக்கிறேன், நீ வாங்கி கொடுத்த சாப்பிடுற மாதிரி இருக்கிறான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி கைஸ், அடுத்த வீடியோல சந்திக்க வருவோம். பை பை சொல்லு. பாய்.